சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உலவும் நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே. சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில் வண்ணம் கெடாமல் வாழ்கின்றது. நினைவில் உலவும் நிழல் மேகம் நூறாண்டுகள் நீ வாழ்கவே. ஒருவன் இதயம் உருகும் நிலையில் அறியா குழந்தை நீ வாழ்க. உலகம் முழுதும் உறங்கும் பொழுதும் உறங்கா மனதை நீ காண்க. கீதாஞ்சலி செய்யும் கோவில் மணி சிந்தும் நாதங்கள் கேட்டாயோ. மணி ஓசைகளே எந்தன் ஆசைகளே கேளம்மா. ஆசைகளே கேளம்மா.